அண்ணா வணக்கம், கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
வணக்கம்ண்ணா, என்னுடைய பேர் சக்திவேல்.
ஆ
நான் KRS ட்ரேடர்ஸோட MD.
சரிங்க,
சைனிக்கால் அப்படிங்கிற அனிமல் கால்சியம் பவுட்ரு பிராண்டோட MD. இப்போ நம்ம சைனிக்கால் அனிமல் கால்சியம் பவுட்ரு வந்து நம்ம மாட்டு பண்ணைக்கு கொடுத்துருக்குறோம். அந்த ஃபார்மர்கிட்ட டீட்டெயில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. அண்ணா வணக்கம், உங்கள் பேர் அறிமுகப்படுத்திக்கிங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா, நம்ம பேர் கணேசுங்கண்ணா.
சரி, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
அண்ணா நம்ம வந்து மருத்துவ குழம்புங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி, இப்போ இந்த சைனிக்காலை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
அண்ணா நம்மகிட்ட ஒரு 10 மாடு இருக்குதுங்க.
ஆ
ஒரு 2-3 வருஷம் நாங்கள் மாடு வளர்த்துட்டு இருக்கிறோமுங்க.
சரி சரி.
அதான் வந்து பார்த்தீங்கன்னாங்க கால சூழ்நிலை மாறிட்டு இருக்கலங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கால்சியம் சத்தம் பத்தாம போயிருதுங்க.
ம்
நம்ம ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் சொன்னாருங்க, இந்த சைனிக்கால் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு 30 to 40 gram போடுங்க, இந்த கால்சியம் பவுடர் போட்டோம்னா மாடுக்கு எந்த இதுவுமே வராது அப்படின்னு சொன்னாங்க. அதேமாதிரி நாங்கள் எல்லா மாட்டுக்கும் போடாமல் ஒரு சில மாட்டுக்கு மட்டும் ரொம்ப எந்திரிக்க முடியாமல் இப்போ வந்து நல்லா இருக்குது மாடு, அது திடீர்னு கண்ணு போட்டு எந்திரிக்காமல் இருக்கலங்க, அந்த மாதிரி மாட்டுக்கு கொடுத்தோமுங்க. அதை கொடுத்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லைங்க.
எந்த அளவு கொடுத்தீங்க, எப்படி கொடுத்தீங்க, அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 to 40 வரைக்கும் கொடுத்தோமுங்க. 30 to 40 gram வரைக்கும் கொடுத்தோமுங்க.
அது எந்த மாதிரி எஃபெக்ட்லாம் உங்களுக்கு கிடைச்சது, என்ன மாதிரி எஃபெக்ட் கிடைச்சது, இது கொடுக்கறதுனால என்ன எஃபெக்ட் இருக்கோ, எந்த மாதிரி இருக்கு, அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
அதான் வந்து பார்த்தீங்கன்னா இது தண்ணி அதிகமாக சாப்பிட்டு குடிச்சதுங்க, தீவனம் அதிகமாக எடுத்ததுங்க.
ஆ ஆ
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பால் கறவை இதெல்லாம் ஒரு 6 படி சேர்ந்து கறந்ததுங்க.
ஆ இதுக்கு முன்னாடி அதெல்லாம் சாப்பிடாம இருந்ததுன்னா
இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லைங்க. இந்த சைனிக்கால் கொடுத்ததுலேருந்து எங்களுக்கு மாற்றம் கிடச்சதுங்க, நல்லாயிருக்குங்க.
நல்லா இருக்கு.
ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடை எடுத்துக்கோங்க. இந்த மாடை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எந்திரிக்கூடிய நிலைமைக்கு இருந்ததுங்க. இந்த சைனிக்கால் கொடுத்தோமுங்க. தண்ணி கட்டுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா 30 to 40 gram வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியிலே நாங்கள் கலந்து கொடுத்தோமுங்க. சைடு எஃபெக்ட் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா இருக்குதுங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க. இப்போ இந்த சைனிக்கால் கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து இந்த மாடு நல்லா இருக்குதுங்க. கறவை ஆகட்டுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ஃபஸ்ட்டு ரொம்ப குடிக்காமல் இருந்தது, தீவனம் சரியாக சாப்பிடாம இருந்துச்சு. இப்போ இந்த சைனிக்கால் நாங்கள் இந்த 10 நாளாக கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க தொடர்ந்து. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்குங்க.
இதுக்கு முன்னாடி தீவனம் அதிகமாக எடுக்காமல் இருந்ததுங்களா?
ஆமாம் ஆமாங்க, தீவனம் அதே மாதிரி எடுக்காமல் இருந்துச்சுங்க.
இந்த பால் லிட்டரில் ஏதோ பால் அளவு ஏதோ வச்சா இருக்குங்களா?
ஒரு 6 படி சேர்ந்து கறக்குங்க.
அரைப்படி சேர்ந்தது.
ஆமாங்க
இப்போ அந்த ஒரு மாடுக்கு டெஸ்ட் பண்ணிக்கிறீங்களா, எல்லா மாடும் கொடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாடு தான் டெஸ்ட் பண்ணி பார்த்தோமுங்க.
சரி சரி.
அப்புறம் இது எங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்குங்காட்டி இப்போ எல்லா மாட்டுக்கும் நாங்கள் கொடுக்குறோமுங்க.
இது எப்படி வாங்குறது? அவங்ககிட்ட ஃபோன் பண்ணாவே போதுமா, ஒரு கொடுத்துருவாங்களா?
ஃபோன் பண்ணால் போதுங்க.
அவங்களே டெலிவரி பண்ணிடுவாங்க, நாம போய் டெலிவரி கொடுத்துருவாங்க.
இல்லைங்க, நம்ம சொன்னோம்னா அவங்க கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆமாங்க.
எப்படிலாம் கலந்தீங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
தண்ணி நம்ம நார்மலாக கட்டுறோம் இல்லைங்க, தவிடு இது மாதிரி தண்ணி கட்டுறோம் இல்லைங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 30 to 40 கிராமுங்க. இப்போது இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு 50 கிராம் கொடுக்கலாங்க.
50 கிராம்.
ஆமாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாக இருக்குங்காட்டி 50 கிராம் கொடுத்தோமுங்க. மற்ற மாட்டுக்குள்ள 30 கிராம் கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க.
சரி சரி,
நம்ம 30 to 40 gram மற்ற மாடு கொடுக்க சொன்னாங்க, இதுக்கு நாங்கள் 50 கிராம் கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. மாடு நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. எப்படி தண்ணியில் நேராக கலந்து கொடுத்துறதா, அது எப்படி கொஞ்சம்?
அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிராம் எடுத்துக்கலாங்க. ஒரு பொதுவாக சொல்கிறேனுங்க, ஒரு நார்மலான மாட்டுக்கு ஒரு 30 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவை எடுத்து நம்ம நல்லா தண்ணியில் கலக்கி கொஞ்சம் ஈரப்பதம் வர மாதிரி கலக்கி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இந்த கோதுமை மாவுல எப்படி மிக்ஸ் பண்ணுறோம் அந்த மாதிரிங்களா? ஈரப்பதம்னா எப்படி?
பீர் வேஸ்ட்டு சொல்கிறீங்க இல்லைங்க, அந்த மாதிரி இல்லைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம தண்ணி கட்டுறோம் இல்லைங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா இல்லைங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிராம் போட்டுங்க நம்ம கலக்கிக்கணுங்க.
ஆமாம்,
கலக்கி அப்படியே வந்து நம்ம தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாங்க.
ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாங்க.
மாவு பதத்தில் இருக்கணும், தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது.
மாவு பதத்தில் இருக்கணும், தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது.
சரி, அது
இல்லை, மாவு பதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கலாம், தண்ணி கூட அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். வேற இது எப்படின்னு உங்களுக்கு கிடைச்சது?
இதே மாதிரி நம்ம மாடு வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிக்காமல் இருந்ததுங்க. நானும் நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்தேனுங்க, ஒன்றும் மாடு சரியான பாடு இல்லைங்க.
சரி சரி,
அப்போ நான் நண்பர்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப என் நண்பர் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாருங்க, இந்த மாதிரி சைனிக்கல் வாங்கி ட்ரை பண்ணுங்க அப்படின்னு. நாங்கள் ட்ரை பண்ணணுங்க, நல்லா இருக்குங்க சைனிக்கல்.
அது கொஞ்சம் காட்டுங்க. சைனிக்கா
ஆமாங்க, நம்ம ஃப்ரெண்டு ரெக்கமெண்ட் பண்ணாருங்க. அது போட்டது வந்து எங்களுக்கு நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. நீங்கள் எவ்வளோ ஒரு கிலோ பாக்கெட் வாங்கியிருக்கீங்களா? அது ஒரு இதுங்க ஒரு கிலோ பாக்கெட் என்ன ரேட்டு வருதுங்க?
இது 1 கிலோ பாக்கெட்டுங்க, 250 ரூபா வருதுங்க. ஆமாங்க, ப்ரைஸ் 350 ரூபா போட்டிருக்காங்க.
250 ரூபா வருது. அது போக சரிங்க, எம்ஆர்பி.
இது 30%. ஆமாங்க, 30% ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 250 ரூபாய் கிடைக்குதுங்க. இது
அப்படி கிலோ கணக்கு தான் கிடைக்குமா, இல்லை பக்கெட் கணக்கு நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கேட்டு கூட வாங்கிக்கலாமா?
25 கிலோ பாக்கெட் வரைக்கும் கிடைக்குமாமாங்க. நான் வந்து 10 ஸ்டார்டிங்கு 1 கிலோ பாக்கெட் தான் வாங்கி போட்டு பார்த்துட்டு இருக்கிறேனுங்க.
அந்த ஒரு மாட்டுக்கு தான் டெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க, வரைக்கும்
ஆமாங்க. இல்லைங்க, ஒரு மாட்டுக்கு ஸ்டார்டிங் இந்த ஒரு மாட்டுக்கு தான் கொடுத்துருங்க. இப்போ எல்லா மாட்டுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
சரி, அதனால் அளவு எல்லாமே எச்சா இருக்குது.
இல்லைங்க, இப்போ ரொம்ப மோசமான இருக்கிற மாட்டுக்கு மட்டும் 50 கிராம் கொடுக்குறேனுங்க. நம்ம நார்மலான மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 to 40 கிராம் கொடுக்குறேனுங்க. ஆமாம், எனர்ஜி இருக்குதுங்க.
கொடுக்குறதுனால நல்ல எனர்ஜியே இருக்குது. எப்படி நம்ம பூஸ்ட் குடிக்கிற மாதிரி இதுக்கும் எனர்ஜெட்டிக்.
அதே மாதிரி தானே. ஆமாங்க ஆமாங்க,
இது அப்படி தீவனத்தோட எந்த தீவனமாக இருந்தாலும் மாவு பதத்தில் கலந்து போட்டுக்கலாம்.
கலந்து கொடுத்தா சரிங்க.
இது வந்து மாட்டுக்கு மட்டும்தானா? அதில் ரெண்டு மூணு
இல்லைங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டி கொடுக்கலாம். நம்ம ஆடு இருக்குதுங்க நம்மளது, அதுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க.
ஆமாம், அதுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
அதுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க.
ஓகேங்க. ஆடு நாய் முதல் கூட எல்லாமே கொடுக்கலாம், அனிமல்ஸ் எல்லாத்துக்குமே கொடுத்துக்கலாம்.
எல்லாத்துக்கும் கொடுக்கலாங்க, அனிமல்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாங்க.
Okay okay okay. ஆனால் இது எப்படி வாங்குறது கொஞ்சம் கான்டாக்ட் நம்பரில் சொன்னீங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா
அதுலேயே இருக்குங்களா?
இதுலேயே இருக்குங்க, பாக்கெட்லேயே இருக்குங்க.
பாக்கெட்லேயே இருக்கு.
ஆமாங்க.
ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் பேர் சொல்லவே இல்லை.
ம், கணேஷ்குமாருங்க.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆமாம்.